அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் சித்தமல்லி வாசனை கடைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க, இன்னைக்கு அவங்கள பத்தியும் அவங்க வளர்க்கக்கூடிய காளைகளை பத்தியும் இந்த காணொலி மூலியமா தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சரி, உங்களை பத்தி ஒரு அறிமுகம் சொல்லுங்க.
நான் மயிலாடுதுறை மாவட்டம் சித்தமல்லி கிராமம்ண்ணே. வாசு கிடை மாடு தான் இது.
சரிண்ணா.
அவங்க அண்ணன் பையன் தான் நான்.
சரிண்ணா.
தாத்தா காலத்துலேருந்து வளர்த்துட்டு இருக்கோண்ணே.
வாசனை வந்து இப்போ எத்தனை வருஷமான மாடுகள் வளர்த்துருக்காங்க?
மாடு கிட்ட பத்து வருஷமா வளர்த்துருக்கேன்.
மாடுகள் வந்து இப்போ நம்மள்ட்ட வந்து எத்தனை மாடுகள் இருக்கு?
சும்மா இப்போ வந்து ஒரு இரநூறு மாடு இருக்குங்கண்ணே.
வந்து என்ன பர்பஸ்க்காக இது பயன்படுத்துறீங்க?
நான் காளை கன்று வண்டி மாட்டு பயன்படுத்துவோம்.
நீங்க கொடு கொடுக்குறீங்க மேக்ஸிமம்.
ஆமாங்க.
அப்புறம் நீங்க கடலாம் போடுறீங்களாண்ணே?
ஆ கெடெல்லாம் போடுறாங்கண்ணே. கெடை
கரெக்டாக வந்து கொடுக்கக்கூடிய மாடுகளை பார்த்தீங்கன்னா கன்று காளை காளை கன்று மட்டும் கொடுப்பீங்க, கிடையாதுகளை கொடுக்க மாட்டீங்க.
காளை கன்று மட்டும்தான். காளை கன்று ஆமாங்க. கிடை கன்று கொடுக்க மாட்டோம்.
பால் மரத்தை கன்று கொடுப்பீங்க.
காளை மட்டும் கொடுக்குறோம்.
சரிண்ணா சரிண்ணா. ஏன்னா இப்போ இந்த காணொலி நிறைய பேர் பார்ப்பாங்க, தொடர்பு கொள்வாங்க இல்லையா?
ஆ சரி.
நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய கன்றுகள்லாம் இருக்குல்லண்ணே.
ஆ இருக்குதுண்ணே.
சரி, நம்ம அந்த காணொலி தொடர்ந்து அதை பற்றி பார்ப்போம்.
ம் மர நெட்டி சிட்டி கால் நல்லா நெட்டி பிடிப்பா இருக்கும் கன்று.
ம் ஆ ஆ
நம்ம jallikattu க்கு நம்ம கண்ணை விரும்பி விரும்பி எடுப்பாங்க.
சரிண்ணா.
வாசனா கொஞ்சம் பேர் நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ
அப்போலேருந்து jallikattuக்கெல்லாம் வென்று இப்போ அங்கேருந்து திருச்சி இந்த லைன்லேருந்து வந்து எடுத்துட்டு இருக்காங்க.
ஆ ஸோ நம்ம சைடில் போகிற மாடுகள் எல்லாமே நல்லா விளாண்டுருக்கு நான் போயிட்டு.
ஆமாம், நல்லா விளையாண்டுட்டு இருக்குண்ணே.
அதனால வந்து இப்போ நம்ம கடையில் வந்து மாடுகள் எடுப்பாங்க.
நம்ம ஆ எடுப்பாங்கண்ணே நிறையா.
இப்போ நம்மள்ட்ட காளைகள்லாம் இது கொடுக்க மாதிரி இல்லையாண்ணே?
காலையெல்லாம் இது கொடுக்குற மாதிரி இல்லைண்ணே, கன்று தான் கொடுப்போம்.
கண் ஆ கன்று மட்டும் கொடு, கன்று அது மாதிரி இருக்குண்ணே.
ஆறு மாதத்துக்கு கன்று. இப்போ ஆமாண்ணே, நல்லா இருக்கு பாருங்க.
ஆமாங்க. நல்லா நல்லா
இதே மாதிரி jallikattu விரும்பி எடுப்பாங்க. வண்டி மாட்டுக்கு இப்படி வாங்குவாங்க. ஆமாண்ணே, நல்லா ஊக்கமாக சிட்டி.
நல்லா ஊக்கமான இந்த மாட்டோட பிள்ளைண்ணே, வேற மாட்டு பிள்ளை.
இல்லை இல்லை இந்த மாடு இல்லைண்ணே, வேறு மாடு இது. இது சும்மா கிடையாது.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. அப்புறம் வேற கண்ணு காமிங்கண்ணே.
கன்று தோ இருக்கு பாருங்க, அந்த மரக்கன்று.
அந்த கண்ணண்ணே.
ஆமாம், அதா பின்னாடி நிற்கிது.
அது எல்லாமே இது எல்லாமேண்ணே.
ஆமாம் ஆமாம், இந்த இந்த செட்டு கன்று தான். ஆமாம், இதெல்லாம் மூணு மாதத்துக்கு கன்று. அதே கன்று போட்டு தானாகவே இழுத்துட்டு வந்துடணும்.
நிறைய கன்றுகள்லாம் இப்போ நம்ம கடையில் கடைக்கு பார்த்தா தெரியுது.
ஆமாம், நிறைய கன்று
ஆனால் நீங்கள் எந்த மாட்டுலையும் வந்து நீங்கள் பால் கறக்க மாட்டீங்க.
கறக்க முடியாது, கறக்க முடியாது.
கன்றுகளுக்கு கொடுத்த பிறகு கன்றுகளுக்கு மட்டும் விற்பனை கொடுப்பீங்க, அவ்வளோதானே?
கன்று ஆமாம், கன்று மட்டும் இருக்கு.
அதை கன்றுகளை காட்ட முடியுமாண்ணே?
ஆ கன்று தான் அந்த மரக்கன்று இது நிற்கிது.
அதுதானே.
மரக்கன்று இதெல்லாம் செடி இதெல்லாம் விரும்பி கேட்பாங்க கன்று.
மூணு மாதம் கன்று கேட்டாலும் இன்னும் ஒரு மூணு மாதம் கழிச்சு அவங்களுக்கு நம்ம கடையில் வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். ஆ கடையில இருந்து வாங்கி இருக்கேன் காட்டுறேன். அப்படியே வாங்க.
ஆனால் வேணாம். இப்போ இந்த கன்றுகளை இப்போ எந்த காலைக்கு போடுறது காமிக்கும்?
ஆனால் அது இந்த பெரிய கலைக்கு பிறந்தது தானே.
இதானே?
இந்த கலை அந்த கலைக்கு தானே.
ஆ அந்த காலண்ணே.
இது பல் கடப்பல் சேர்ந்துருக்கும். இது இந்த இதுக்கு தான் இந்த பிறந்த கிடைக்க இந்த இருக்கிற கண்ணுட்டி தான்.
ஆ நம்ம கடையோட ஆரம்ப காலம்னா இதானே.
இதுதான் ஆரம்ப ஃபஸ்ட்டு காலம். இது ஜல்லிக்கட்டுலாம் அடைச்ச காலம்.
இது ஜல்லி உங்களுடைய நம்ம காளையா இருக்கு.
கொம்படி. ஆமாம், ஜல்லிக்கட்டுலேயே இந்த அடைச்ச காலம்
அடுத்ததுனால இப்போ இதோடைய வாரிசுகள்லாம் இப்போ இதில் இருக்கிறது.
இது இருக்கிறது. ஆமாண்ணே, இந்த காலையே அதுக்கு பிறந்தது.
சரி.
இதுக்கு அதுக்கு பிறந்தது தானே அந்த பெரிய காளையே.
ஓ அது அது ஒன்று.
ஆமாம் ஆமாம்,
இந்த இந்த பசு மாடை காட்டுங்க.
இந்த பசுமலை இந்த காலைக்கு பிறந்தது தானே. சொன்னால் எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும். எல்லாருக்கும் பேர்.
இந்த இந்த பெரிய காளையோட இந்த இந்த காளையோட வாரிசுகள் தானே.
ஆனால் இந்த ஒரு இந்த காலையோட வாரிசு.
இந்த பாருங்க, இது காமிங்க.
ஆமாண்ணே, இந்த இந்த கடை வந்து காலையோட வாரிசு தான்.
இந்த கா இந்த இந்த காளையோட வாரிசுகள் தான் இப்போ நம்ம இதில் நிற்கிறது எல்லாமேண்ணே.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாம்.
இந்த கன்றுகள் எல்லாமேண்ணே.
இந்த மரக்கன்று எல்லாமே இதுக்கு பிறந்தது தான்.
இந்த இந்த மறைக்கு போன போடுறது எல்லாமே இப்போ மூணு மாதம் கழிச்சு உங்களை ட்ரை பண்ணால் கண்ணுகள் கிடைக்க கண்ணுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாண்ணே ஆமாம் ஆமாம். மூணு மாதம் ட்ரை பண்ண. ஆமாண்ணே, கன்று கடைக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, ஓகேண்ணே. உங்களை தொடர்பு கொள்ளணும்னா நீங்கள் நேராக வந்து இப்போ எங்கள் மயிலாடுதுறை மாவட்டம் இது சித்தமல்லி சித்தமல்லி வாசனை கேட்டால் எல்லாருக்கும் தெரியுமாண்ணே?
சித்தமல்லி. ஆமாண்ணே, வாசம் கேட்டவங்க எல்லாருமே தெரியும்.
ஏன்னா இப்போ கிடங்கு ஒரு இடத்துல இடம் இருக்கிறதால ஒரு இடத்துல இருக்கிறது இல்லை, போயிடும்.
ஆமாம், மேய்ச்சல் இருக்க இடத்துல இப்படி மாத்திப்பாங்க.
அப்போ அங்கே வந்து சொன்னாவே உங்களுக்கு கரெக்டாக சொல்லிடுவாங்க சொல்லிடுவாங்க.
ஆ வாசம் சொன்னா எல்லாரும் சொல்லுவாங்கண்ணே. சித்தமல்லி வந்து கேட்டால் எல்லாரும் சொல்லுவாங்க, சொல்லிடுவாங்க.
அவங்க வந்தாலும் காட்டிட்டு உங்களுக்கு இது கூட்டு வந்துடுவாங்க.
ஆ போட்டு வந்துடுவோம்.
அப்படியாண்ணா?
ஆமாம்.
சரி.
அப்படியே பாயும், அந்த மாடு பாயும், அந்த கருப்பு மாடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, கவரே இல்லை, அதான் கேட்குறேன்.
நாட்டு மாடு தானே, எதுவுமே கலப்பு மாடு எதுவும் கிடையாது. எல்லாம் பூரா நாட்டு மாடு தான். எல்லாம் அந்த வீடு வாசம் கிடையாது. காடு ஆறு மாதம், வீடு ஆறு மாதம். எங்களுக்கு தான் விவசாயமே. எங்களுக்கு கவுரு கவுரு கிடையாது. எல்லாம் காலில் கட்டுறா சேர் போடுறது தான். சேர் போடுறதா ரெண்டு ரெண்டு ஜாயின் பண்ணி ஒரு மூட்டு மாட்டு வந்து மூஞ்சிக்கும் இந்த பக்கம் மூஞ்சிருக்கும்.
ஆ ஆ ஆ அண்ணா பரவாயில்ல, மாடுகள்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கு.
எங்களுக்கு தான் தொழிலே. எங்களுக்கு வேற தொழில் எங்களுக்கு தெரியாது.
நான் பார்க்கறதுக்கு நல்லா ஒரு இப்போதான் போதும் அந்த கண்ணுலாம், அந்த சோப்பு கண்ணெல்லாம்.
எல்லாம் அந்த அளவுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு இருக்கோண்ணே. அதெல்லாம் கொடுக்க வேண்டியதுதாண்ணா, அதெல்லாம் கொடுக்க வேண்டியதான்.
ஆ இதெல்லாம் இப்போ நாலு கால வெள்ளை, அந்த அந்த மரம் எல்லாமே இருக்குண்ணா.
எல்லாமே இருக்கு.
இதான் அடையாளமாண்ணா?
எல்லாம் அந்த எல்லாம் அந்த மரக்காலை பொறுத்தது தான். அந்த காலில் பொறுத்தது தான்.
சரிங்கண்ணா.
மாதம் ரெண்டரை மாதம் ரெண்டு மாதம் இதெல்லாம் போயிட்டு இருக்கு.
இதெல்லாம்
அது மூணு மாதம் இருக்கும், ரெண்டு மாதம் இருக்கும்.
சரி அண்ணா. இப்போ இப்போ நம்ம கடையிலண்ணா இப்போ இந்த மாதிரி கண்ணுகள்லாம் இப்போ ஒரு அப்ராக்சிமேட்டாக எத்தனை கண்ணுண்ணா இருக்கும்?
ஆ
கொடுக்கக்கூடிய கண்ணு மட்டும் சொல்லுங்களேன்.
எல்லாம் ஒரு இப்போ இது ஒரு ஒரு நாற்பது கன்று.
இந்த மாதம் கழிச்சு வந்தால் வாங்கலாமாண்ணா?
ஆமாம், கண்டிப்பாக வாங்கலாம்.
இப்படியா நிறைய பேர் பார்ப்பாங்க.
ஆமாண்ணா, மாதம் என்னாச்சுண்ணா அதெல்லாம் அதெல்லாம் அடுத்த மாதம் கூட இருக்கும்.
அந்த கண்ணை காமிங்க, இங்க பாருங்க. ஏன்னா இது எத்தனை மாதம் கண்ணா இருக்கும்?
அது நாலு மாதம் தான்.
ஆமாங்க.
எல்லாம் அம்சமா இருக்கும் அதுக்குள்ளதெல்லாம்.
சரி, இது இது ஒரு பூர்வீகம் எங்கே இருந்து நீங்க வாங்கி ஃபர்ஸ்ட் எடுப்பேன்?
இது பூர்வ வாங்கினதே கிடையாது.
ஆ
பராமரியே எங்க அப்பா எங்க தாத்தா எங்க தாத்தா தாத்தா காலத்துல நாலு தலைமுறை ஓடிட்டு தான் இருக்கு.
சரிங்க.
வாங்கல.
ஆ
அதுக்கு முன்னாடி வாங்கினாலும் தெரியல, எனக்கு தெரியாதப்ப.
ஆ
நாலு தலைமுறை எங்க அப்பா தலைமுறை நாலு தலைமுறை ஓடி இருக்கு. அதுக்கு முன்னாடி வாங்கினாலும் தெரியல.
சரி. ஆ
ஆனா இது வரைக்கும் நாங்க வாங்கல, அழிக்கல, அப்படியே வச்சு ஓட்டிட்டு இருக்கோம்.
ம் அதை வடிகால் நீங்கள் வச்சிருக்கீங்க.
நான் வழிகால வச்சு ஓட்டிட்டு இருக்கோம். இது ஒரு மூணு மாசம் இந்த நாலு இந்த மாட்டுக்கண்ணு இந்த மாட்டுக்கண்ணு நாலு நாலு நாள் தான் ஆகுது.
வெள்ளை, இந்த நெத்தி பொட்டுல வெள்ளை, இந்த மாதிரி கண்ணுங்களா? ஆ ஓ ஆமாண்ணே.
ஆ இன்னும் நாலு நாள் தான் ஆகுது. ஆ எல்லாம் இதெல்லாம் போட்டு இப்போ போட்ட மாட்டேண்ணா. இது அது நாலு நாள் தான் ஆகுது.
இது எல்லாமே அது இந்த ஆனால் அந்த கண்ணு ரொம்ப அது காமிங்க.
இதெல்லாம் போட்டு ஒரு வாரத்துக்கு கண்ணுண்ணா. வா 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 ஏ ஏ ஏய் ஏய் வா வா.
ஓ ஓ அதான் நீங்கள் கிடைக்கணு தர மாட்டீங்க, காலை கண்ணு மட்டும் கொடுப்பீங்க.
ஆ ஆ காலக்கண்ணு மட்டும் கொடுப்போம்.
இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணால் கிடைக்கும்.
ஆ தாரம் தாராளமாக பார்க்கலாம்.
இந்த கண்ணுகளை எல்லாமே கொடுக்கறது தான்.
தாராளமாக.
ஆ மாட்டு கழுத்தில் மணி கட்டுறீங்க.
இது ஆறு மாதம். அது வந்து அதாவது வந்து மணி வந்து இப்போ கட்டாமல் கிடந்தோன்னு வச்சுக்கோங்க, அதோட ஓசையை மாறிடும்.
ஆ சரிங்க.
புரியுங்களா?
ஆ
காட்டுக்கு போச்சுன்னு சொன்னா
பூச்சி போட்டு வந்தா ஒதுங்கும்.
ஆ ஆ காட்டுங்க.
ஏய் காலை முட்டும் மருவும் காலை மருவும்.
ம்
ஏய் வா
வா
ஏய் வா.
வா. கடப்பல்லு சேர்ந்துருப்பேன்.
எல்லாம் கடை முளைப்பு கடை தேஞ்சிண்ணா, கடை ஊற்றி கடை கடை ஆ கடை முளைப்பு கடை ஒத்திச்சுண்ணா.
கடை கடை முளைச்சிங்க. இதுதான் உங்கள் உங்கள் கடையை ஃபஸ்ட்டு காளையாண்ணா?
இதுதான் ஃபர்ஸ்ட் காலை எங்கள்கிட்ட.
சரிண்ணா சரிண்ணா.
ஜல்லிக்கட்டுலாம் போன காலை தான்.
jallikattu போனதாண்ணா?
ஆ போயிருக்கு போயிருக்கு போயிருக்கு.
ஆ
ஜல்லிக்கட்டுலாம் போயிருக்கு. ரெண்டு மூணு இடத்துக்கு
போக்கு மாடு தானே?
ஆ அந்த அந்த கடையெல்லாம் அது பிறந்தது தான்.
சரி. எதுனா அந்த சோப்பு கடை ஏரியா?
ஆமாம், பஸ் கிடையாது.
அதை பாருங்க, இதுதான்.
அது இந்த மர கிடையாது, இந்த கிடையாது,
ஜல்லி கடியெல்லாம் அதுக்கு போனது இதெல்லாம் அதுக்கு போனது.
ஆ அந்த காளையோட வழிகால் தான்.
இதெல்லாம் போடுறது.
அந்த காலையோட வைகை
அதை பார்த்து பாருங்க, முறைக்க முறைக்க
ஆமாண்ணே.
அதெல்லாம் அது அந்த அந்த காலைக்கு போனது தான்.
அந்த மாடு இந்த காலை பிறந்தது தான்.
சரி, இல்லை கட்டுறதுக்காவண்ணே.
கடன் நைட்டில் கட்டுறதுங்க.
இப்போ புதுசாக கட்டி பழக்கிறோம்.
இது புதுசாக பழகிறண்ணே.
ஆ கொஞ்ச நாள் கட்டாமல் இருக்கும். காப்பா கண்ணு போட்டு தான் கட்டாமல் இருக்கும்.
ம் ஆனால் இதெல்லாம் அந்த கண்ணு நல்லா ஃபோர்ஸாக இருக்குமாண்ணே?
அது சைடு ஆ போசா இருக்கணும், போசா இருக்கணும்,
ஆ போட்டு இருக்கும், வேகமாக இருக்கும்.
ஆ கடிசாக இருக்குமாண்ணே?
போசா இருக்கணும். காலை காலை தான் போட்டிருக்கோம். நம்மள காலை ஒன்று ஒன்று வயசா வயசாக ஒன்று இப்போ வச்சு காலை கொடுத்தோம்னா இந்த காலை அடுத்தும் தயாராகிடும்.
சரிண்ணே. அதனால் இது காலை தேய்க்கிறீங்க. ஆமாண்ணா. ஸோ அந்த வழிகால் விட விடாதுக்காக உங்களுக்கு போட்டுறீங்க.
ஆமாம், அப்படியே போட்டு வரோம்.
சரிண்ணே சரிண்ணே. சரி வாங்க, வே வேறு மாடுகள் பார்க்கலாம் வாங்க.
இல்லை பொட்டை எல்லாம் கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டீங்க. காளைகன்று காளைகள் ஏதாவது இருந்தால் கொடுப்பீங்க, அதானே?
ஆமாம், காளை காளைக்கன்று ஆமாம், பாக்கி மற்றபடி எதுவும் கொடுக்க மாட்டோம்.
காளை காளைகன்று கொடுப்பீங்க, பசு மாடு எதுவும் தர மாட்டீங்க.
கொடுக்க மாட்டோம்.
சரிண்ணா சரிண்ணா.
இதெல்லாம் பெரிய காளை கொண்டது தான். அதான் காளை இருந்து பெருசா அந்த காளை கொண்டது தான்.
அப்போ நீங்கள் அங்கே அங்கே பார்த்தோமா அதோட அதோட வடிகால் மாடுகள் தான் இப்போ நிற்கிறது எல்லாமே.
ஆமாம் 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 ஆமாம்.
சரிண்ணா சரிண்ணா.
முடியாது, கட்ட முடியாது.
வா
நாங்கள் தான் கட்டலாம், நாங்கள் தான் வைக்கலாம்.
ஆ
ஆமாம், வேத்தாலாம்
வா ஹே வா வா.
வேத்தாயம் உங்களோட
அந்த காளை கொண்டது தான்.
இப்போ இதெல்லாம் எத்தனை மாதம் கண்ணா இருக்கும் அந்த அந்த கண்ணு?
இதெல்லாம் அஞ்சு ஆறு மாதத்துக்கு தான். ஆறு மாதம்.
அந்த காலை இது எல்லாமே நம்மள்ட்ட இருக்கிறதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்த்தா உங்க கடையில வந்து மாடுகள் எல்லாம் பார்க்கறதுக்கு எல்லாமே நல்லா இருக்கு. கன்றுகள்லாம் நிறைய இருக்கு. ஆனால் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு இது கொடுத்தா நீங்க கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
ஆ ரெண்டு மாதம் ரெண்டு மாதம்
கன்றுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா
ஆமாம், நம்ம கண்ணு எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் நாங்கள் மேய்ச்சிருந்தது போல பாடுபட்டு அது மாதிரி அந்த அளவுக்கு மேய்ப்போம்.
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நீங்க மேய்ச்சிருவீங்க.
ஒரு ஊரை மட்டும் ஓ ஆ ஏன் பா வேத்தாள்னு மட்டும் வருது.
சரி சரி சரி. ஆ வேத்தால யாரும் உள்ள உள்ள வர முடியாது.
ஆமாம் ஆமாம், வர முடியாது.
ஓகேண்ணா. இந்த மாட்டு புள்ளியாண்ணா?
ஆமாம், இந்த மாட்டு பிள்ளைண்ணே நல்லா வேகமாக இருக்கும்.
ஆ
கண்ணு நல்லா மரக்கண்ணு, நல்லா இடுப்பால் நல்லா நல்லா கண்ணு போட்டுசா இருக்கு பாருங்க.
ஆ நல்லா ஊ நல்லா பொருசா ஊக்கமான கண்ணுண்ணே.
ஆ நல்லா ஊக்கமான கண்ணு.
சரி சரி. Super super அது இப்போ இப்போ நம்ம இருக்கிறதுனால இப்போ இப்படி இருக்கு.
super.
ஆனால் கண்ணுக்குட்டியெல்லாம் வெளியே பிடிச்சா அதோட வேகம் அங்கே தெரியுமாண்ணே?
அது ஆமாம் ஆமாண்ணே. ஆமாங்க, கை காலை கயிறு வச்சாலே வேகமாக இருக்கும். நாலு மட்டும் வரும் ஆளுக்கிட்ட.
ஆ ஓகேண்ணா.
ஆமாண்ணே ஆமாம்
நாளைக்காக தேய்க்கிறீங்க,
ஆமாம், காலை கை நிப்பாட்டிருக்கேண்ணே. நல்லா கும்மாட்டுக்கண்ணே அது, அதனால வச்சு அந்த வழிகள்.
அதனால வச்சிருக்கீங்க. ஓகே, அந்த வழிகால் விடாமல் இருக்கிறதால வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே, அந்த பெரிய கலைக்கு பிறந்தது. பத்து வருஷமா இருக்கேன். பத்து இது போட்டிருக்கேன் இந்த மாடு.
இது பசு மாட்டில் இது
பசு மாடு ஆமாண்ணே, பழைய மாடுண்ணே இது. பத்து இது போட்டிருக்கேன்.
இதுங்க.
ஆமாண்ணே,
ஓ, இப்போ நம்ம கடையில் உள்ள ப பழைய மாடு தான் இப்போ இந்த மாட்டு வடிகால் தான் பெரும்பாலும் நம்ம கடையில் நிற்கிறது எல்லாமே.
பழைய பழைய மாடுண்ணே இதான். ஆமாம் ஆமாம், கடையில் இருக்குது இந்த மாட்டு வழிகள்.
இப்போ காலை அது உள்ள பசு பசு இது.
பசு மாடு இதுதான்.
சரி, நல்லா கொம்படியாக பசு மாடு தானே இருக்கு.
ஆமாண்ணே,
ஓகேண்ணா.
அந்த மாட்டு கன்று தான் அது. அந்த பின்னாடி போகிறது.
அப்படி போகிற அந்த அந்த பசு மாடு கண்டானே.
ஆ அந்த மாட்டு. ஆமாண்ணா ஆமாண்ணே.
கடையில் உள்ள பெரும்பாலான மாடுகள் எல்லாமே கொஞ்சம் வேகமாக தான் இருக்கு. இதனால அது குறிப்பிட்ட சில மாடுகள் நம்ம கிட்டே போக முடியாது அப்படி மேல.
இது அப்படி போதுன்னா அந்த மாடெல்லாம் நல்லா வேகம் பாருங்க.
ஏ எந்த மாடுண்ணா? ஆமாண்ணா.
இதெல்லாம் நல்லா வேகமாக இருக்கும். கிட்டே விடாத ஆளு. இதெல்லாம் வேத்தால ஒன்று விடா பாக்குது.
ஆ ஆமாம், அந்த மாடாண்ணே.
அங்கே அங்கே பாருங்க. ஆ வருது பாருங்க அங்கே போய்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாண்ணா, இதெல்லாம் நல்லா வேகமாக இருக்கும்.
இதெல்லாமேண்ணே.
ஆமாண்ணா, அங்கே பாருங்க. அதெல்லாம் நம்ம மாட்டு மாடுனா நல்லா வேகமாக இருக்கும்.
இதெல்லாம் நம் இதெல்லாம் பழைய மாடுங்க.
பழைய மாடுனா அதெல்லாம். ஆமாண்ணா ஆமாம்.
ஓ சரி சரி.
இதெல்லாம் நம்மள விடாது. இந்த இதெல்லாம் இதெல்லாம் பழைய மாடுண்ணே.
இந்த மாதிரிலாண்ணே.
ஆமாண்ணா ஆமாம்.
சரி, எங்கே வந்துருந்தோம் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் சித்தமல்லி வாசனை கடைக்கு தான் வந்திருந்தோம். இன்னைக்கு அந்த அந்த அண்ணனை பற்றி நிறைய தகவல் சொன்னாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மாடுகள் அந்த கன்றுகள் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க. உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை பற்றி உங்கள் மாடுகளை பற்றி நிறைய தகவல் சொன்னீங்க. கன்றுகளை இப்போ எதாவது கொடுக்குற மாதிரி இருந்தால் எப்போ நான் கொடுப்பீங்க?
கன்றுகள்லாம் மூணு மாதம் ஆகும்ண்ணே.
இன்னும் மூணு மாதம் மூணு மாதம் ஆகும்.
மூணு மாதம். ஆமாண்ணே. அதெல்லாம் பால் குடிச்சிட்டு இருக்கேன் இப்போ. எல்லாம் சின்ன இளங்கண்ணா இருக்கு.
ஆ அப்படி வரணும்னா எப்படி நான் வரணும் அது சொல்லுங்க.
மூணு மாதம் கழிச்சு கன்று கன்ஃபார்ம் கொடுப்போம். ஆனால் மயிலாடுதுறை மாவட்டம் சித்தமல்லி சித்தமல்லி கிராமத்துக்கு வந்தால் வாசன் கேட்டேன்னு தான் சொல்லுவாங்க.
ஆ வந்து இது மாதிரி வாசனை கடைன்னு கேட்டால் சொல்லுவாங்க சொல்லுவாங்கண்ணா.
எல்லாருமே எல்லாருமே சொல்லுவாங்க.
சரி, அவங்க வீட்டுக்கு வந்துட்டாவே கண்டிப்பாக உங்களை கூட்டு கடை இங்கே தான் இருக்கும்.
வீடு வந்தால் கன்ஃபார்ம் சொல்லுவாங்க. நான் இந்த பக்கம் தானே இங்கே இருந்து சரௌண்டிங்கில் இங்கே இருக்கோம்.
சரௌண்டில் அங்கே அங்கே இருந்தால் கூப்பிட்டு வந்துடுவாங்களா?
ஆ கூப்பிட்டு வந்துடும். சரி, okay Okay, நன்றி.
சரி, okay okay, thank you.